கைஸ், இதுக்கு முன்னாடி வந்து நம்ம BAJAJ'ல இருந்து வரக்கூடிய GOGO அப்படின்ற ஒரு பேசஞ்சர் செக்மெண்ட் ஆட்டோ வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த பேசஞ்சர் செக்மெண்ட் ஆட்டோ கிட்டத்தட்ட வந்து இருக்கக்கூடிய எல்லா கமர்ஷியல் வெஹிக்கிள் ஆட்டோக்கள்லையும் அது வந்து ஒரு சிறந்த ஒரு ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டியாக இருந்துட்டு இருந்தது. அதனால் அதே மாதிரி ஒரு கார்கோலையும் வந்து ஒரு வண்டியை வந்து லான்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து லோடு வந்து கொண்டு போகக்கூடிய மக்களுக்கு பயங்கரமான ஒரு மாடலாக வந்து இருக்கும். இந்த ஆட்டோ பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வேரியண்ட்டில் வந்து கிடைக்குது. ஒன்று வந்து C9009 அப்படின்னு சொல்லி ஒரு மாடலு, 9012 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடலில் வந்து கிடைக்குது. ஏன் இந்த மூணு நம்பர் வந்து வித்தியாசம் வருது? 9009லேருந்து 9012க்கு மூணு நம்பர் வந்து வித்தியாசம் வருது. ஸோ இந்த ரெண்டு மாடலுக்குள்ள வித்தியாசமுமே வந்து ஒரு 3 கிலோவாட் அவர் பேட்டரியை வச்சு வித்தியாசப்படுத்துகிறாங்க. அதனால தான் வந்து இந்த நம்பர்கள்லையும் 9009, 9012 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேரியண்ட்டாக இருக்க மாதிரி தெரியுது நமக்கு. இப்போ என் பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா 9012 அப்படின்ற ஒரு மாடல் வந்து இருக்குது. இந்த வண்டியை பற்றி பார்ப்போம். ஏன்னா இதுதான் வந்து அதிகமான ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டியாக இருக்குது GOGOவில். அதிகமான ரேஞ்ச் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு 200 கிலோமீட்டர் வந்து கிளைம் பண்ணுறாங்க. பட் கிடைக்கும் போது மார்க்கெட்டில் நம்ம ரியல் டைமில் ஓட்டும் போது அதுலேருந்து கொஞ்சம் குறைவாக வந்து நம்ம கிடைக்கலாம். ஸோ இப்போ வந்து அதிகமான ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்டோ வேணும் அப்படின்னா இந்த C9012 அப்படின்ற இந்த மாடல் தான் இப்போ மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ அந்த ஆட்டோவை ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வண்டி ஃபுல்லாகவே வந்து ஸ்டீல் பாடி தான். ஸோ ஸ்டீல் பாடி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, எல்லா ஆட்டோவுமே ஸ்டீல் பாடியில் தானே வரும், அதை ஏன் நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு சில ஆட்டோக்கள் இருக்குது, ட்ரியோ மாதிரியான ஆட்டோக்கள் எல்லாமே வந்து ஃபைபரில் ஃப்ரண்ட் ஃபேஸ் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால சரி ஓகே, இது வந்து ஃபைபரில் இருக்கா இல்லைனா ஸ்டீலில் இருக்கான்னு சொல்லி உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் மெயினாக அதை நான் சொல்கிறேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ஃபேஸில் இதெல்லாம் வந்து ஃபைபரில் வந்து கொடுத்துருப்பாங்க. நல்லா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு எல்இடியில் ஹெட்லாம்ப்ஸ் வந்து வருது, டர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து எல்இடியில் கொடுத்துருக்காங்க, ஒரு வைப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக GOGO அப்படின்ற ஒரு பேஜிங் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி மட்கார்டு முதற்கொண்டு கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டீலில் வந்து வருது. ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய டயர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 130க்கு 80 அப்படின்ற ஒரு டயர் செக்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 12 இன்ச்சு டயர் தான் வந்து வருது. அதே மாதிரி ட்ரம் பிரேக் அப்படின்றது இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும். இந்த சைடு அந்த சைடு ரெண்டு சைடுமே வந்து சஸ்பென்ஷன் அப்படின்றது இருக்குது ஒரு ஸ்விங் ஆமோட. அடுத்தது பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேசிஸை நம்மளால் கிளியராக வந்து பார்க்க முடியும். வண்டியோட பாடி கூட அதோட கேபின் கூட வந்து அட்டாச்சாக இருக்க மாதிரி கேபின் அண்ட் சேசிஸாக வந்து கம்ப்ளீட்டாக மோனோகாக் பாடி மாதிரி வந்து வரும். அது போக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஸ்விங் ஆம் இருக்கிறது பார்க்க முடியுது. இங்கே வந்து ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் இருக்கிற மாதிரி காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டேம்பர் வந்து சென்டரில் இருக்குது. ஸோ அடுத்து இந்த வண்டியோட தொட்டியை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 அடி நீளம், அதே மாதிரி ஒரு 4.6 அடி அகலம், ஒரு அடி வந்து ஹைட் இருக்க மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் பேலோடு வந்து எவ்வளோ ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து இந்த வண்டியோட GVW பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். மொத்தமாக இந்த வண்டியோட எடை, அது போக வந்து இதில் ஏற்றக்கூடிய பேலோடு எல்லாம் சேர்த்து இந்த வண்டியோட GVW அப்படின்றது 995 கிலோ வந்து சர்டிஃபை பண்ணுறாங்க. டோட்டலாக அவ்வளோதான் இருக்கணும் அப்படின்ற GVW இருக்குது. அதே மாதிரி இதில் ஏற்றக்கூடிய மொத்தமாக இந்த வண்டியோட வெயிட் மட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 535 கிலோ வந்து நமக்கு வந்து வண்டியோட வெயிட் வருது. ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 450லேருந்து 460 கிலோ வந்து பேலோடாக வந்து இதில் ஏற்றிக்க முடியும். அதுதான் வந்து இந்த தொட்டியோட கொள்ளளவுன்னு வச்சுக்கோங்களேன். அது போக இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பனிங் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து உள்ளே வந்து இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா கரெக்ட் டேரெக்டாக வந்து மோட்டாரை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். கியர் மோட்டரை வந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல வந்து ப்ரொவிஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து டெயில் லைட்ஸ் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். எல்லாமே எல்இடியில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஆன்போர்டு சார்ஜர். இதில் வந்து ஆன்போர்டு சார்ஜர் வர்றதும் வந்து ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ வீட்டிலலாம் நம்ம சார்ஜ் போடுறோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒயர் மட்டும் கேரி பண்ணால் போதும். இதில் வந்து ஆன்போர்ட் சார்ஜர் அந்த பெரிய பாக்ஸ் மாதிரி இருக்கிறது இந்த வண்டிக்கு வந்து தேவையில்லை. ஏன்னா ஆன்போர்ட் சார்ஜர் அப்படின்றது இதில் வந்துருச்சு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மோட்டார் மாதிரி பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மோட்டாரு. ஸோ அதுதான் வந்து கியரை வந்து நமக்கு ஷிஃப்ட் பண்ணி கொடுக்குது. இப்போ குறைஞ்சது ஒரு 20 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஒரு வேகத்துக்கு போனோடனே ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்த கியருக்கு வந்து மாற்றி விட்டுரும். மாற்றி விட்டுருச்சு அப்படின்னா நமக்கு வந்து பவர் கன்சப்ஷன் அப்படின்றது கம்மியாக எடுக்க ஆரம்பிச்சிடும். எப்பயுமே ஒரு வண்டி லோடோட நிற்கும் போது எடுக்கும் போது மட்டும்தான் அதிகமான பவரை வந்து உரியும். அப்போ வந்து அதிகமான பேட்டரி சார்ஜை வந்து ட்ரைன் பண்ணும். பட் வண்டி வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது நார்மலாக உறிஞ்சிட்டு இருக்க பவரை வந்து கம்மி பண்ணுற விதமாக இது வந்து அடுத்த கியருக்கு வந்து மாற்றி கொடுக்குது. அதுதான் இதோட வேலையேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நமக்கு இந்த 200 கிலோமீட்டர் ரேஞ்ச் அப்படின்றதே இந்த வண்டியில் வந்து அச்சீவ் ஆகுது. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிவி நார்மலாக ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிளில் வரக்கூடிய ஷாஃப்ட்ஸ் வச்சு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. டேரெக்டாக கியர் பாக்ஸ்லேருந்து வெளியே வரக்கூடிய ஷாஃப்ட்டு இந்த சைடு ஒரு கனெக்ட், அந்த சைடு ஒரு கனெக்ட்னு கப்ளிங்கை போட்டு கனெக்ட் பண்ணி விட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு மெக்கானிசமில் இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடு தான் வந்து சார்ஜ் போடுறதுக்கான போர்ட் இருக்குது. இது வந்து உங்களால் பார்க்க முடியும். ஒரு லாக்கபிள் லிட்டாக தான் வந்து இது கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து யூஸ்வலாக நீங்கள் சார்ஜ் போடுவீங்க. ஒரு 3 பின் இருக்க மாதிரி இந்த ப்ளக் பாயிண்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஜஸ்ட் ஒயரை மட்டும் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாக்கெட்டில் ப்ளக்கை சொருகுனீங்க அப்படின்னா நார்மலாக வந்து சார்ஜ் வந்து பண்ணிக்க முடியும். இதுதான் வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய பேட்டரி. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த வண்டியோட மாடல் வந்து C9012. இதே மாதிரி C9009 அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மாடல் இருக்குது. அந்த மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் உள்ள பெரும்பாலான வித்தியாசமே இந்த பேட்டரியில தான் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி பாடி வைஸு உள்ளே இருக்கக்கூடிய கேபின் எல்லாமே வந்து சேம் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 12.2 கிலோவாட் அவர் பேட்டரி வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இதுவே வந்து கொஞ்சம் காஸ்ட் கம்மிக்கு வந்து எனக்கு வேணும், பட் ரேஞ்சில் வந்து நான் காம்ப்ரமைஸ் பண்ணிப்பேன், எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 200 கிலோமீட்டர் வந்து ஓடாது, கம்மியாக தான் ஓடும், ஒரு 100 கிலோமீட்டர் தான் ஓடும், 80 கிலோமீட்டர் தான் ஓடும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் அந்த கம்மியான பட்ஜெட்டில் உள்ள இன்னொரு 9009 அப்படின்ற மாடல் ஆட்டோ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதில் கொடுத்துருக்கிறதும் சேம் லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து அதில் இருக்கக்கூடிய பேட்டரி பார்த்தீங்கன்னா 9.2 கிலோவாட் அவர் பேட்டரியாக இருக்கும். கிட்டத்தட்ட 3 கிலோவாட் அவர் வந்து கம்மியாகும் இந்த 9012 ஆட்டோலேருந்து 9009 ஆட்டோக்கு. ஸோ இது மட்டும் தான் சேஞ்சா, வேறு ஏதாச்சும் சேஞ்ச் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்கூடிய மோட்டார் அப்படின்றது அதிகபட்ச பவராக 5.5 கிலோவாட் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். ஆனால் அந்த 9009 அப்படின்ற சின்ன மாடல் வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 4.5 கிலோவாட் அவரை ப்ரொடியூஸ் பண்ணும் அதிகபட்ச பவராக. பட்டு ஓட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வித்தியாசம் வந்து பவரில் நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. ரேஞ்சு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி நமக்கு தெரியும். அந்த ஆட்டோ பார்த்தீங்க அப்படின்னா 160 கிலோமீட்டர் ரேஞ்சாக வந்து கிளைம் பண்ணுறாங்க. அப்போது இந்த 40 கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 9009 அப்படின்ற ஆட்டோக்கு வந்து நீங்கள் போகலாம். அதே மாதிரி உள்ளே ஏறுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து ஏறிடலாம். எப்படி நான் இன்க்ரெஸ் ஆகிறேன் அப்படின்றத பாருங்கள், எப்படி உள்ளே போகிறேன் அப்படின்றத பாருங்கள். ஹேண்ட் பிரேக் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க.
உள்ளே வந்து நான் ஏறுறேன் அப்படின்னா என்னால் ஈஸியாக வந்து உள்ளே வர முடியுது. இதுதான் வந்து கேபின், டிரைவர் கொடுத்துருக்கூடிய கேபின். இப்போ நான் நல்லா பின்னாடி தள்ளி உட்காந்துருக்கேன். என்னோட லெக் ரூம் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். என்னோட முட்டுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய டேஷ்போர்டுக்கும் எவ்வளோ வந்து கேப் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து 167 சென்டிமீட்டர் வந்து ஹைட் இருக்கேன். என்னோட முட்டியோட நீளத்துக்கு இவ்வளோ தூரம் வந்து முன்னாடி டேஷ்போர்டு இடிக்காமல் கேப் வந்து இருக்குது, நல்லா பின்னாடி தள்ளி உட்காந்துருக்கும் போது. இப்போ வந்து என்னோட ஹைட்டு கூட உங்கள் ஹைட்டை கம்பேர் பண்ணி உள்ளே வந்து எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்கும், முன்னாடி வந்து ஸ்பேஸ் இருக்கும் அப்படின்றத நீங்கள் இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதுதான் வந்து வண்டியோட ஹேண்ட்பேர். ஸோ இதுலேயே வந்து எல்லா கண்ட்ரோல்ஸையும் மோஸ்ட்லி வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நியூட்ரல், டிரைவு, மோடு, ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க, ஜாய்ஸ்டிக் பட்டன். ஸோ இந்த மோட் பட்டன் பார்த்தீங்க அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னா இதில் வந்து ஒரு 2 மோடு இருக்குது. ஒன்று வந்து நார்மல் மோடு, இன்னொன்று வந்து டிரைவ் மோடு அப்படின்னு சொல்லலாம். நார்மல் மோடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்கோ மோடு மாதிரி, அதில் வந்து பவர் கன்சப்ஷன் அப்படின்றது கம்மியாக இருக்கும். இந்த டிரைவ் மோடு போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் புல்லெல்லாம் நல்லா இருக்கும், இழுவை திறன் வந்து நல்லா இருக்க மாதிரி இருக்கும் கொஞ்சம். இந்த நார்மல் மோடில் போகும்போது அதிகபட்சமாக 30 கிலோமீட்டர் பர் அவர் வேகத்துலையும், அதே மாதிரி இந்த டிரைவ் மோடில் போகும்போது 40 கிலோமீட்டர் பர் அவர் வேகத்துலையும் வந்து போகும். அப்போ இந்த ஆட்டோவோட அதிகபட்ச வேகம் அப்படின்றது 40 கிலோமீட்டர் பர் அவர் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த கீயை வந்து நீங்கள் பாருங்கள், இதுதான் வந்து இந்த ஆட்டோவில் கொடுத்துருக்கூடிய ஒரு கீ. ஸோ இதை வந்து போகிறதுக்கான ஸ்லாட் வந்து இந்த இடத்துல இருக்குது. போட்டு ஆன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னாடி இருக்கக்கூடிய கிளஸ்டர் வந்து ஆன் ஆகிறத பார்க்க முடியும். அதில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது அப்படின்றத காட்டுது, எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் வேகம் போகுது அப்படின்றத பார்க்க முடியும். அது போக எவ்வளோ ரேஞ்ச் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம், இருக்கிற சார்ஜ்க்கு எவ்வளோ கிலோமீட்டர் போகும் அப்படின்றது. அது போக இந்த சைடு வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லைட்ஸ் வந்து எரியுதா, இல்லைன்னா வந்து ஏதாச்சும் ஹேண்ட் பிரேக்கில் இருக்கா, சார்ஜ் ஆகுதா, ரீஜெனரேஷன் ஆகுதா அப்படின்ற இண்டிகேஷன்ஸ் எல்லாம் இதில் வர மாதிரி ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க ஒரு கிளஸ்டர். ஸோ இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சென்டரில் ஃபோன் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்கள் ஃபோனை வந்து வச்சுக்கலாம். இது வந்து வைப்பருக்கான சுவிட்சு போட்டோம் அப்படின்னா வைப்பர் வந்து கண்ட்ரோல் ஆகுது. ஹெட்லைட்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஓடோமீட்டரோட ரீடிங்கு, ரேஞ்சு, அது போக இது ஓடோ, அது போக ட்ரிப்பு, இந்த விஷயங்கள்லாம் இதில் வந்து பார்த்துக்க முடியும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்ட வந்து எல்லோ கலரில் ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாரனுக்கான சுவிட்சு, இண்டிகேட்டர்ஸு. அது போக இங்கே இருக்கக்கூடிய ஜாய்ஸ்டிக் பட்டனில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மோடு வந்து சேஞ்ச் பண்ணுறது, அது போக டிரைவு ஃபார்வேர்டில் போகிறதுக்கு, ரிவர்ஸில் வர்றதுக்கு ரிவர்ஸு, அதுக்கெல்லாமே பட்டன் கொடுத்துட்டாங்க. ஒன்று வந்து நியூட்ரல் கொண்டு வர்றதுக்கு. அதே மாதிரி ஹெட்லைட் வந்து ஹை பீமில் இருக்கணுமா லோ பீமில் இருக்கணுமா அப்படின்ற சுவிட்ச் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஸ்பேசிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் வந்து க்ளோ பாக்ஸ், அது வந்து லாக்கபிள் க்ளோ பாக்ஸாக இருக்குது.
ஸோ இது பார்த்தீங்கன்னா லாக்கபிள் க்ளவ் பாக்ஸாக இருக்குது. இதை போட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ். இதை வந்து உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி ஹேண்ட்பேக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு டைப் சி போர்ட் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. சாரி, டைப் சி இல்லை, USB board வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்கள் ஃபோனை சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா சார்ஜ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 வோல்ட் DC board வந்து இதில் கொடுத்துருவாங்க. இதில் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு கனெக்டிவிட்டி வந்து நீங்கள் போடணும், அடாப்டர் போடணும் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஹசார்ட் லைட்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு டம்மி சுவிட்ச் வந்து ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கீழே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கால் வைக்கிற இடத்துல இதுதான் வந்து நம்ம கால் வைக்கிற இடம். இதில் வந்து உங்களுக்கு மெயினாக பிரேக்கை வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா கண்ட்ரோல்ஸும் வந்து உங்களுக்கு ஹேண்ட்பேர்லேயே வந்து வந்துடுது. இந்த ஒரு இடத்துல மட்டும் பிரேக் வந்து நம்ம இதில் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிறதான் பிரேக் ஃப்ளூயிடு, இது வந்து உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிரைவர் சீட்டுக்கு கீழே இங்கே தான் வந்து உங்களுக்கு ஸ்டெப்னி வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சீட்டை வந்து நம்மளால் இப்படி தூக்கிக்க முடியும். ஸோ இப்படி தூக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு ஸ்டெப்னி வீல் வந்து வருது. அது போக இங்கே இருக்கிறது உங்களுக்கு சார்ஜிங் ஒயர் வந்து இதில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே டிரைவர் சீட்டு கீழே தான் இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஒயர் மட்டும் வருது. ஏன்னா இதில் வந்து ஆன்போர்டு சார்ஜரில், ஸோ ஆன்போர்டு சார்ஜர் வந்து வந்துட்டதுனால இந்த அடாப்டர் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து சின்னதாக இருக்குது. இது ஜஸ்ட்டு சார்ஜ் ஏறுதா என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்றத ரீசெட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி டெஸ்ட் பண்ணுறதுக்குன்ற ஒரு ரெண்டு பட்டனோட சும்மா நார்மலாக சார்ஜ் ஏறுறதை வந்து பார்க்குற மாதிரி இதில் வந்து ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்சிலரி பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆக்சிலரி பேட்டரி அப்படின்றது இந்த கிளஸ்டரு, அது போக முன்னாடி இருக்கக்கூடிய ஹெட்லைட்ஸு இதெல்லாம் வந்து பவர் பண்ணுறதுக்கு இந்த ஆக்சிலரி பேட்டரியிலேருந்து பவர் பண்ணிக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஃபியூசஸ், மெயினான ஃபியூசஸ் எல்லாமே ஈஸி ஆக்சசபிளாக இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டாங்க. இதை வந்து ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா மெயினான ஃபியூசஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்துடுது. அது போக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரிலே அதெல்லாமே வந்து முக்கியமான ரிலேஸ் எல்லாமே ஈஸி ஆக்சசபிளாக கலத்தி மாட்டுற மாதிரி பக்கத்துலேயே வந்து கொடுத்துட்டாங்க, டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துலேயே. அது போக இந்த டிரைவர் கேபின் கம்ஃபர்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய இந்த பெரிய பேக் ரெஸ்ட் அப்படின்றது நல்ல அகலமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம கொஞ்சம் அந்த சைடு இந்த சைடு வந்து தள்ளி உட்காந்தோம் அப்படின்னாலும் நல்ல ஒரு பேக்குக்கு வந்து ஒரு சப்போர்ட் அப்படின்றது இருக்கு. இப்போ மேலே வந்து ஹெட்ரூம் அப்படின்றது என்னோட தலைக்கும் மேலே இருக்கக்கூடிய ரூஃபுக்கும் இருக்கக்கூடிய ஹைட் வந்து நீங்கள் பார்க்கலாம். இதுதான் வந்து ஹெட்ரூம் அப்படின்றது. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் மாட்டுறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. ரெண்டு சைடும் வந்து ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பட் என்னைய கேட்டால் இந்த மாதிரி வந்து ஒரு எலக்ட்ரிக் வண்டி வந்து வாங்கி ஓட்டுறோம் அப்படிங்கும்போது ஆஃப்டர் மார்க்கெட் மியூசிக் சிஸ்டம்லாம் வந்து போக வேண்டாம். ஏன்னா வந்து அது மெயின் பேட்டரியில இருந்து தான் வந்து சப்ளை எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஈவன் இந்த ஆக்சிலரி பேட்டரியில இருந்து சப்ளை எடுத்தோம் அப்படின்னாலும் ஏதாச்சும் ஒரு ஒயரிங் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எதுவுமே கை வைக்காம நம்ம வந்து இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் நிறையா கிடைக்குது ஆன்லைனில். ஸோ அந்த மாதிரி ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து வாங்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். அதை மட்டும் சார்ஜ் பண்ணிட்டு நம்ம கொண்டு வந்து வச்சிட்டோம், வீட்டிலே சார்ஜ் பண்ணிட்டு கொண்டு வந்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல இதுக்குள்ளே போட்டு வந்து நம்ம சாங் ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னா கேட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து இந்த வண்டியோட வாரண்டி அப்படின்றது ஒரு 5 வருஷம் இல்லைன்னா 1,20,000 கிலோமீட்டர் வந்து வாரண்டி அப்படின்றது இருக்குது. இந்த வாரண்டியெல்லாம் வந்து மெயினாக நம்ம இந்த பேட்டரியோட லைன்ஸ்லையோ இல்லைன்னா ஒயர்ஸ்லையோ கை வைக்காமல் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த வாரண்டி அப்படின்றது நமக்கு கிளைம் ஆகும். எப்பயுமே ஒரு சேஃப்டி விஷயத்துக்காக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் அப்படின்றத யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ வண்டியை வந்து கீயை போட்டு ஆன் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது யூஸ்வலாக இந்த மாதிரி இந்த டிஸ்பிளேக்கு வந்து வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிரேக்கை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு, பிரேக்கை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த டிரைவ் மோடுக்கு வந்து டிரைவ்ன்ற பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறோம். பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே டிரைவ் அப்படின்ற ஒரு க்ரீன் லைட் வந்து எரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து நம்ம ஆக்சலேட்டர் கொடுத்தோம் அப்படின்னா வண்டி வந்து மூவ் ஆகும். அதே மாதிரி இப்போ நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஓட்டிகிட்டே இருக்கும்போது ஆக்சலரேட்டரை வந்து விடுறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த இடத்துல வந்து ரீஜெனரேஷன் ஆகுது அப்படின்ற அந்த ஒரு சிம்பிளையும் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். சரி, ஃபைனலாக வந்து இந்த வண்டியை நம்ம வீட்டில் வந்து சார்ஜ் போடுறோம் அப்படின்னா எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கும்? ஏன்னா இப்போ வந்து ஒரு 200 கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். ரியல் டைமில் ஓட்டும்போது ஒரு 20லேருந்து 25 கிலோமீட்டர் கம்மியாக கிடைக்குது, இல்லை வந்து ஒரு 30 கிலோமீட்டர் கம்மியாக கிடைக்குதுன்னு வச்சுப்போம். ஒரு 170 கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து ரியல் டைமில் கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டு வகையான ஆட்டோ சொல்லியிருந்தேன். ஒன்று 9012, ஒன்று 9009 அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆட்டோ வந்து சொல்லியிருந்தேன். இந்த 9012 அப்படின்ற இந்த ஆட்டோவை நீங்கள் சார்ஜ் போட்டாலும் சரி, 9009 அப்படின்ற ஆட்டோவை நீங்கள் சார்ஜ் போட்டாலும் சரி, 0லேருந்து 80% வந்து சார்ஜ் ஆகிறதுக்கு 4 மணி நேரம் அப்படின்ற ஒரு சார்ஜிங் டைம் வந்து எடுத்துக்குது. வீட்டில் நம்ம போடும்போது 16 ஆம்ஸ் சார்ஜிங் சாக்கெட்டில் வந்து போட்டோம் அப்படின்னா யூஸ்வலாக ஒரு 4 மணி நேரம் அப்படின்றத எடுத்துக்கும். அதுவே இந்த 9012 அப்படின்ற ஆட்டோவை இன்னும் ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த 20%-யும் ஃபில் பண்ணி 0லேருந்து 100%க்கு வந்து நம்ம ஃபில் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் சார்ஜ் உங்களுக்கு வந்து எடுத்துக்கூடிய டைம் அப்படின்றது 5.5 மணி நேரம் எடுத்துக்குது. 5.5 மணி நேரத்தில் கம்ப்ளீட்டாக 100% சார்ஜுக்கு வந்து வந்துடுது. அதுவே இந்த 9009 அப்படின்ற பேட்ரி, சின்ன பேட்டரியை வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அந்த ஆட்டோவில் ஒரு 4.5 மணி நேரத்தில் 0லேருந்து 100 அப்படின்ற 100% அட்டைன் பண்ணுது. ஸோ அது போக இந்த வண்டிக்கு வந்து டவுன் பேமெண்ட் அப்படின்றது எவ்வளோ கட்ட வேண்டியிருக்கும், இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வரும் அப்படின்றதும் எல்லாத்துக்கும் உள்ள ஒரு பெரிய கேள்வி. இப்போ ரேஞ்ச் அதிகமான இந்த ஆட்டோ 9012 அப்படின்ற இந்த ஆட்டோ வந்து கோகோவில் நம்ம வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் 4,70,000 ரூபா வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுலேயே வந்து ரேஞ்ச் வந்து கம்மியாக கிடச்சா போதும், ஒரு 160 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருந்தால் போதும் அப்படின்னா இந்த சின்ன பேட்டரி மட்டும் சின்னதாகும், வண்டி இதே வண்டி கிடைக்கும் 9009 அப்படின்ற பேரில். அந்த ஆட்டோ வந்து வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் 4,20,000 ரூபா வந்து நம்ம ஆன் ரோடு காஸ்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு 50,000 தான் இந்த ஆட்டோக்கும் அந்த ஆட்டோக்கும் வித்தியாசம் அப்படின்றது இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வண்டியை பற்றி இன்னைக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கொடுத்துருப்பேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வண்டியை வந்து உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வரேன் கூடிய சீக்கிரம். நீங்கள் ஏதாச்சும் வண்டி வந்து மனசில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வண்டியோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷனாக வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.